நரேஷ் எட்டு மாத கர்ப்பவதியான சித்ராவை விட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு சுற்றிக் கொண்டிருப்பதால் சித்ரா கோபப்பட்டு நரேஷை கடுமையாக பேச நரேஷ் மேலும் அவளை கோபப்படுத்தக் கூடாதென்று இரண்டு நாட்கள் முன்னதாக இந்தியா கிளம்பிவிட்டான். அவனுடவே தமிழும் மீனுவும் கிளம்பினர். ஆதி இந்தியாவில் இவன் சொல்லிவிட்டு வந்த வேலைகள் முடிய தாமதம் ஆனதால் கொஞ்சம் தாக்குப்பிடித்து தங்கி இருந்தவன் அன்று ஆதிராவை ஹாஸ்பிடலிலிருந்து அழைத்துக் கொண்டு மௌனி வீட்டுக்கு சென்றான். அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அறையில். ஆதிரா மாமா நான் ஒன்னு கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே? ஆதி கேளு. ஆதிரா கிஷோர் என்ன ஆனான்? ஆதி அவன் இந்தியா போயிட்டானே. ஆதிரா ஆனா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. தண்ணிக்குள்ள விழுந்தப்பவும் அவன்தான் வந்தான். இப்பவும் அவன் வந்தான். அவன் எப்படி எனக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்துனா வந்து நிக்கறான்? ஆதி புன்னகையுடன் கிண்டலாக எனக்கு சொல்லும் முன்னாடி அவனுக்கு தகவல் சொல்லி விடுகிறாயோ என்னவோ? ஆதிரா சீ போ, இந்த ஜோக்குக்கு நான் சிரிக்க மாட்டேன். ஆதி என்னடி ஜோக்குன்னு சொல்லறே? இப்போ நான் கேட்கிறேன் எனக்கு தெரிந்தாகணும். ஏன் அவன் வந்தான்? என்று அவள் தாடையை அழுத்தி வில்லத்தனமாக கேட்டான். ஆதிரா என்னையே சந்தேகப்படறியா உன்னை என்று அவள் அவன் மேலே தாவி ஏறி அவன் காதை கடித்தாள். ஆதி வலிக்குதுடி என்று அவளை அவனிடம் இருந்து பிரித்து தூக்கி கொண்டு போய் கட்டிலில் இதமாக வைத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ ஏதும் வேகமா செய்து கையை ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதே. ஆதிரா என்னோட நீங்களும் படுத்துக்கோங்க. ஆதி கொஞ்சம் வேலை இருக்கு அடம் பிடிக்காதே. ஆதிரா மாமா ப்ளீஸ். ஆதி அவள் பிடிவாத குணத்தை அறிந்தவன் ஆதலால் விட மாட்டியே என்று அவள் அருகில் படுத்துக் கொண்டான். அவளோ அவனுக்குள் சுருண்டு ஒளிந்து கொண்டாள். எங்கிருந்து வந்தது என்று தெரியாத நிம்மதியான தூக்கத்தில் ஆழ்ந்தாள். ஆதி அவளை அசையாமல் அவனிடம் இருந்து பிரித்து எடுத்து பக்கத்தில் தலையணை வைத்து சத்தம் எழுப்பாமல் வெளியே வந்தான். தாசுக்கு போன் செய்தான். என்ன பிரச்சனை? தாஸ் பாஸ்கர் சார்தான் பிரச்சனை செய்துட்டு இருக்கார். ஆதி கான்ஃபரன்ஸ் போடு என்றதும் சிறிது இடைவெளியில் பாஸ்கரின் கெஞ்சல் குரல் கேட்டது. டேய் நான் தான் செய்தது தப்புன்னு சொல்லிட்டேன். இல்ல உன்னோட பொண்டாட்டி கால்ல கூட விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டேன். ஏண்டா என்னை டெட் எண்டுக்கு கூட்டிட்டு போய் நிறுத்தற? கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா? ஆதி ஐயோ எனக்கு உங்க மேலே எல்லாம் கருணை காட்டணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா என்னோட பொண்டாட்டி அழுகையை பார்த்ததும் கொல்லணும் போல் எண்ணம் வருது.
தயவு செய்து சொன்ன மாதிரி செய்திடுங்கடா. இல்லேனா இவ்வளவு நாள் நண்பர்கள்னு நினைச்சிட்டு இருந்த உங்களை என்னோட கையால் கொலை செய்யற மாதிரி ஆயிடும். பாஸ்கர் வேற வழியே இல்லையா? ஆதி இல்லவே இல்லை. ராகவன் கதை என்னாச்சுன்னு தெரியுமில்ல. அவன் எங்கே? என்றான் மிரட்டல் தொனியில். பாஸ்கர் அவன் தயாராகிட்டான். எப்படியோ அவனை காஷ்மீர் எல்லைக்கும் என்னை மும்பைக்கும் நாடு கடத்திட்ட. சந்தோஷமா இருடா. மன்னிக்க தெரியாத நீயெல்லாம் நண்பனா? ஆதி நீங்க என்னை கொலை செய்திருந்தா கூட மன்னிச்சிடுவேன். ஆனா என்னோட ஆதிராவை கலங்கடிச்சிட்டீங்களே. என்னை நண்பனாவே நினைக்க வேண்டாம். பாஸ்கர் எப்படி ரெண்டு நாள் டைம் கொடுப்பியா? ஆதி பாஸ்கர் உனக்கு புரியலை. நான் அங்கே வரணும்னா நீங்க யாரும் அங்கே இருக்கக்கூடாது. என்னால ஒரு நாள் கூட அதிகமா இங்கே இருக்க முடியாது. பாஸ்கர் அவ்வளவு அக்கறை இருக்கிறவன் உன்னோட பொண்டாட்டியை வெளிநாட்டில் கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்தலாம் தானே. ஊரையே காலி பண்ணிக்கிட்டு இருக்கே. ஆதி கேட்டேனே அவளுக்கு இந்தியாவில் நம்ம ஊருதான் புடிச்சிருக்காம். வேற எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. பாஸ்கர் எங்க எல்லோரோட சாபத்தையும் வாங்கிக்காதே. ஆதி அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே போன் வைத்தான். ஆதி மறுபடியும் தாசுக்கு போன் செய்தான். தாஸ் பிரீத்தியை ஆப்பிரிக்கா அனுப்பிட்டதானே? தாஸ் அது ஒரு தலைவலி சார். ஏர்போர்ட்ல சீன் பண்ணிடுச்சு. ஏர்போர்ட் ஆபீசர் எல்லோரும் கேள்வி மேல் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா சமாளிச்சு அனுப்பிட்டேன் சார். ஆதி அர்ஜுனை டீல் பண்ணிட்டியா? தாஸ் மற்ற எல்லோரையும் டீல் பண்ணிட்டேன் சார். நீங்க வந்தீங்கன்னா சரியா இருக்கும். ஆதி குட். இவனுங்க கிளம்பியதும் எனக்கு பிரைவேட் ஜெட் ஏற்பாடு பண்ணு. ஆபீஸ் வேலை பத்தி பேசலாம் என்று அமர்ந்தவன் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் கழித்தே வேலையை முடித்து கொண்டு ஆதிரா அருகில் சென்று படுத்தான். அவள் நெற்றியில் முத்தமிட்டு இனி உன்னோட சந்தோஷம் மட்டும்தான் என்னோட குறிக்கோள் என்று சொல்லி அவளை அணைத்து கொண்டு தூங்கி போனான். மறுநாள் மதியம் மௌனி, திதி, ஆதிராவுடன் ஆதி தனி விமானத்தில் இந்தியா கிளம்பினான். இவர்களை வரவேற்க நந்து மற்றும் நரேஷ் வந்திருந்தனர். ஆதிராவை பார்த்ததும் நந்து ஓடி வந்து கட்டிக்கொண்டான். ஆதி அவசரமாக அவனிடம் இருந்து ஆதிராவை தன் பக்கம் இழுத்து கொண்டு உன்னை மட்டும் என்னால சமாளிக்க முடியலைடா. நந்து என்கிட்டேருந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆனா எங்கே பார்த்துக்கணுமோ அங்கே கோட்டை விட்டுடுங்க என்று முணங்கினான். ஆதி ஆஹா என்ன சொன்ன சொல்லு? நந்து என்னோட வாய்க்குள்ளே உங்க காதை வச்சுக்காம உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. ஆதி என்னோட பொறுமையை சோதிக்கிறானே. ஆதிரா போதும் ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. கார்த்திக் எப்படி இருக்கான்? போன் செய்தானா? நந்து நல்லா இருக்கான். உன்னை தான் தினமும் கேட்பான். நாளைக்கு பேசும்போது சொல்லறேன். உன்னோட நம்பர் தா.
ஆதிரா போன் இல்லை, இனிமேதான் புது போன் வாங்கணும், நம்பர் வாங்கணும் என்று சொல்லி ஆதியை பார்த்தாள். ஆதி வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு ஷாப்பிங் போகலாம். நந்து அப்போ நாம ஷாப்பிங் போகலாம். ஆதி உன்னை நான் கூட்டிட்டு போகலை. நந்து ஆமாம், உங்களை நாங்க கூட்டிட்டு போகலை. ஆதி பொங்கிய கோபத்தை அடக்கி கொண்டான். திதி மாமா என்று நந்து மேல் ஏறிக்கொண்டாள். நந்து ஹாய் அழகி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? திதி ஓ பண்ணிக்கிறேனே, அப்பா கிட்ட கேட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆதி கொதித்தான். என்னோட பொண்டாட்டியை இவனிடம் இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சா இப்போ பொண்ணையும் காப்பாத்தணும் போல இருக்கு என்று நினைத்து கொண்டு குழந்தையை அவனிடமிருந்து வாங்கி கொண்டு ஒரு கையில் குழந்தையையும் மற்றொரு கையில் ஆதிராவையும் பிடித்து கொண்டு நந்துவை தாண்டி தன்னுடைய காருக்கு சென்றான். நரேஷ் மௌனியை அழைத்து கொண்டு சென்றான். கடைசியில் தனியாக விடப்பட்ட நந்து என்னங்கடா இது, இந்த பொண்ணுங்க ரெண்டும் என்னை சுத்தி சுத்தி வந்ததுங்க, இப்போ என்னடானா புருஷனுங்க வந்ததும் என்னை நெருங்கவே விட மாட்டேங்கிறானுங்க என்று யோசிக்கும் போதே மீனுவிடமிருந்து போன் வந்தது. என்ன? மீனு ஏண்டா எரிஞ்சு விழற? நந்து பின்ன நீ உன்னோட புருஷனை கூட்டிட்டு ஒரு பக்கம் போற, அவன் அவனோட புருஷனை கூட்டிட்டு ஒரு பக்கம் போறான், அப்ப நான் யாரு? மீனு ஆதி மச்சான் வந்துட்டானா? நந்து வந்தாச்சு வந்தாச்சு. மீனு சரி சலிச்சுக்காத, சாயந்தரம் வெளியே போகலாம். நந்து போகலாம், நீயும் சரி ஆதியும் சரி புருஷன்களை கழற்றி விட்டுட்டு வந்தீங்கன்னா போகலாம், இல்லைனா வேண்டாம், நான் எங்காவது உங்க கண்களுக்கு தெரியாம போயிடுறேன். மீனு சரி நான் தனியா ஆதியை கூட்டிட்டு வரேன். நந்து அந்த ஆள் ஓவரா சீன் போடுவார். மீனு எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ மூடிட்டு போன் வை, கிளம்பும்போது போன் பண்ணுறேன். ஆதிரா ஆதியிடம் நான் போவேன் போவேன் போவேன், என்னை யாராலும் தடுக்க முடியாது. ஆதி இல்லைடா, உனக்கு கையில் காயம் இன்னும் ஆறலை, நீயும் ஸ்ட்ராங்கா இல்லை, நான் உன்னோட வந்தா உனக்கு துணையா இருக்கும். ஆதிரா முடியாது, நான் ரொம்ப நாளுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போக போறேன், என்னை தடுக்காதீங்க. ஆதி தடுக்கலை, நானும் வரேன்னு தான் சொன்னேன். ஆதிரா எனக்கு தனியா பேசணும், நீங்க இருந்தா சரிப்படாது. ஆதி என்னத்தை பெருசா தனியா பேச போறீங்க, நேத்து ராத்திரி என்ன பண்ணுன, இன்னைக்கு ராத்திரி? ஆதிரா இடைமறித்து டேய் ஆதி, என்னோட கோவத்தை தூண்டாதே, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். ஆதி என்ன பண்ணுவ செய், நானும் பார்க்கிறேன் என்னோட மனைவியோட சாகசத்தை. ஆதிரா கண்ணில் கண்ணீருடன் இனிமே உன்கிட்ட பேச மாட்டேன். ஆதி மனம் கனிந்தான். இல்லடா செல்லக்குட்டி, எனக்கு ஒரு பயம்தான், என்னோட பொண்டாட்டி ரொம்ப அழகா இருக்காளா, யாராவது அவளை தூக்கிட்டு போயிட்டா? ஆதிரா பேசாமல் அமைதியாக இருந்தாள். ஆதி இப்போ ஏன் உர்ருன்னு மூஞ்சி தூக்கி வச்சு கொண்டு உட்கார்ந்து இருக்கிறே? ஆதி கோபப்படாதேடி.
ஆதி நிஜமாவே பேச மாட்டியா? ஆதி சரி போயிட்டு வா. ஆனா இருட்டுவதற்குள் வந்துவிடணும். ஆதிரா அவன் மேல் ஏறி கழுத்தை கட்டிக் கொண்டு மாமானா மாமாதான். நீங்க போய் பிஸியா ஆபீஸ் வேலை பாருங்க. நான் கிளம்புறேன். சீக்கிரமா வந்துடுவேன். குட்டியை மாமா வீட்டில் விட்டுட்டு போறேன். ஆதி முனகினான். இவளுக்கு வேணும்னா மாமா. இல்லேனா உங்க ஃப்ரெண்ட். ஊர் சுத்த மட்டும் தயங்கவே மாட்டா. ஆதிரா உடை மாற்றிக் கொண்டு வந்தவள் உங்க மைண்ட் வாய்ஸ் நல்லா சத்தமா கேக்குது. நான் அப்படித்தான். லவ் you என்று அவனுக்கு முத்தமிட்டு மேலும் தாமதித்தால் ஆதி மனம் மாறிவிடுவான் என்று நினைத்து அந்த இடத்தை விட்டு பறந்தாள். காயத்தை ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதே. ஆதியின் குரல் பின்னால் ஒலித்தது. வெகு நாட்களுக்குப் பிறகு நண்பர்கள் ஒன்றாக சுற்றி சாப்பிட்டு மகிழ்ந்தனர். மீனு உனக்கு சில தகவல் வச்சிருக்கேன். ஆதிரா சொல்லு. மீனு ஆதி சார் இவங்க அண்ணனையும் கௌதம் சாரையும் பிரீத்தியையும் நாடு கடத்திட்டார். மாலினியை அர்ஜுனுக்கு கல்யாணம் செய்து வைத்துட்டார். இன்னும் ஏகப்பட்டது நடந்திருக்கு என்று ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்தாள். ஆதிரா ஆச்சரியத்தில் விழி விரித்து மீனுவையே பார்த்து கொண்டிருந்தாள். நாட்கள் வேகமாக ஓட மௌனி ராஜசேகர் திருமணத்திற்கு நாள் நெருங்கியது. ஆதிரா ஆதி கழுத்தை கட்டிக்கொண்டு மாமா எங்க அம்மாவுக்கு கல்யாணம் செய்து வைக்க போற. என்னை நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறே? ஆதி திடீரென நிமிர்ந்தான். அவன் இதைப்பற்றி யோசிக்கவே இல்லை. ராகவன் அவளிடம் தாலி உட்பட பிடுங்கி வைத்துக் கொண்டான். இப்போது அவள் கழுத்தில் இருப்பது தமிழுக்காக நாடகம் நடத்த தனக்குத் தானே கட்டிக் கொண்ட தாலிதான். ஆதி அதிர்ந்து உட்கார்ந்தான். சாரி ஆதிரா. உன்னோட விஷயத்தில் மட்டும் நான் ரொம்ப தப்பு மேல தப்பு செய்துட்டு இருக்கேன். உனக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறதா நினைச்சிட்டு கோட்டை விட்டுறேன் என்று வருந்தினான். ஆதிரா மாமா நீங்க வருத்தப்படணும்னு நான் சொல்லலை. என்னோட மனசுல பட்டதை சொன்னேன். இதுக்காக ஃபீல் பண்ணாதீங்க. ஆதி எவ்வளவு முக்கியமான விஷயம். நான் தப்பு செய்திருக்கேன். சண்டை போடாம பெருந்தன்மையா நடந்துக்கிறதா நினைப்பா? இல்லையே நீ இப்படி பண்ண மாட்டியே. ஆதிரா அது வந்து நான் இனிமே பொறுமையா உங்ககிட்ட மரியாதையா சண்டை போடாம நடந்துக்கலாம்னு முடிவெடுத்திருக்கேன். ஆதி உண்மையை சொல்லு. என்ன பிரச்சனை பண்ண போறே? என்ன செய்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்து செய். வெளியே எங்கேயும் போனேனா என்னால தேடி ஓடி வர முடியாது. ஆதிரா இல்லை இனிமே எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். ஆதி போதும் என்னை குழப்பாதே. நல்லாதானே இருக்கே. காய்ச்சல் அடிக்குதா என்று தொட்டு பார்த்தான். ஆதிரா அவன் கையை அப்படியே எடுத்து அவள் வயிற்றில் அவன் கையை வைத்தாள். ஆதி என்னாச்சு? வயிறு வலிக்குதா? டாக்டர் கிட்ட போகலாமா? ஆதிரா அட போடா லூசு மரமண்டை.
ஆதி அவளை அணைத்து அவள் கழுத்தில் இவன் முகத்தை வைத்துக் கொண்டு அவள் காதில் மெலிதாக பேசினான். இப்போதானே சொன்ன என்னை திட்ட மாட்டே மரியாதையா பேசுவேன்னு, அதுக்குள்ள பேச்சு மாறுகிறாய். உன்னோட வாக்கு சரியில்லை. சாரி நாக்கு. எங்கே நாக்கை நீட்டு. அவன் கவர்ச்சி குரலிலும் அவன் மூச்சுக்காற்று அவள் கழுத்தில் பட்டு அவளை சூடேற்ற அவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்ட வளர்ப்பு பிராணி போல் நாக்கை நீட்டினாள். அவன் அவள் நாக்கை அவன் வாயில் இழுத்து கொண்டான். நீண்ட முத்தத்திற்கு பிறகு அவளை விடுவித்து thanks என்றான். ஆதிரா எதுக்கு? ஆதி அவளை தூக்கி சுற்றி பக்கத்தில் இருந்த மெத்தையில் மென்மையாக வைத்துவிட்டு என்னை மறுபடி அப்பா ஆக்கினத்துக்கு. ஆதிரா முகத்தை மூடிக்கொண்டு வெட்கினாள். ஆதி இந்த குட்டி ஆதியை வயிற்றில் இருக்கும் போதிலிருந்தே பார்த்து பார்த்து வளர்க்கப் போறேன். ஆதிரா குட்டி ஆதிராவா இருந்தால்? ஆதி சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆதிரா என்ன கஷ்டம்? போன ஜென்மத்தில் எத்தனை பெண்கள் உங்களை காதலிச்சாங்களோ அவங்க எல்லோரும் உங்களுக்கு மகளா பிறக்க போறாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ சொல்லுங்க கஷ்டம்னு. ஆதி இல்லை இஷ்டம். ஆதிரா இப்போ மட்டும் பிடிக்குதா? பார்க்கிறேன் உங்களுக்கு எத்தனை பேர் லவ்வர் இருந்தாங்கன்னு. ஆதி அதெல்லாம் சும்மா என்றவன் தன்னுடைய கல்யாணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.